அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க அம்சங்கள், கிரக நிலைகள் மற்றும் 12 ராசிக்குரிய தினப்பலன்கள் மற்றும் எண் கணித சாஸ்திர முறையில் பிறவி எண்ணுக்குரிய தினப்பலன்களை அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஜோதிட ஆர்வலர்கள் பயனுறும் வகையில் இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரகநிலை, பார்வை கதிர்வீச்சுகள், கோரை விவரங்கள், மதுரை தீர்க்காம்சத்திற்கு துல்லியமான நேரங்களுடன் இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். இன்று வெள்ளிக்கிழமை, சப்தமி திதி, உத்ராட நட்சத்திரம், சூல யோகம், கரஜை கரணம். இன்றைய கிரக நிலையில் பொதுவான அம்சம். இன்று எல்லா கிரகங்களும் சூரியன் முதல் கேது வரை தனித்தனியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசியில் அமர்ந்துள்ளனர். செவ்வாய் நீச்சமாக உள்ளார். ஆனால் நீச்சம் பங்கமாகி விட்டது. சூரியன் நீச்சகதியில் உலவுகிறார். சனி பகவான் ஆட்சியாய் கும்பத்தில் அமர்ந்துள்ளார். தனுசு ராசிக்கு சுபகர்த்தாரி யோகம் இன்று உள்ளது. அனைத்து பெண் ராசிகளிலும் கிரகங்கள் உள்ளன. இன்று பொதுவான பலன், தீயவர்களும் தூயவர்களும் சமபலம் பெறுவர். இனி மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, ராசிநாதன் சந்திரன் மூலம் வலு பெற்றுள்ளதால் எச்செயலிலும் வெற்றியே காணலாம். உடலிலும் மனதிலும் உற்சாகம் பிறக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிறருடைய கருத்துக்களுக்கு செவி சாய்க்கவும். எதிர்காற்று வீசுவதால் பொறுமை அவசியம். மிதுனராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளை இன்று ஒத்திவைக்கலாம். கடகராசி அன்பர்களே, நல்லோர்கள் ஆதரவு உண்டு. புது புது திட்டங்கள் மனதில் தோன்றும். சிம்மராசிக்காரர்களுக்கு அனுசரித்து போவதன் மூலம் அமைதியும் பெறலாம், வெற்றியும் காணலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் சந்திப்பும் மகிழ்ச்சியும் உண்டு. துளாராசிக்காரர்களுக்கு எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து சற்று விலகி இருக்கவும். விருச்சிகராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மூலம் நன்மைகள் பெருகும். சுப நிகழ்ச்சிகள் உண்டு, பயணங்களும் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தவர்கள் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு எடுக்கும் எல்லா பணிகளும் வெற்றியே தரும். மனதில் புத்துணர்ச்சி பிறக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகளை பெற முடியும். மீனராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒவ்வொன்றாய் நிறைவேறும். நண்பர்கள் மூலம் சிறு சிறு உதவிகளை பெற முடியும்.
இனி மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான இன்றைய அதிர்ஷ்ட ஹோரை, வணங்க வேண்டிய தெய்வம், சந்திராபலம் பற்றிய குறிப்புகள். மேசராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட ஹோரை சுக்ரன், வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட ஹோரை புதன், வணங்க வேண்டிய தெய்வம் தனலட்சுமி. சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மிதுனராசிக்காரர்களுக்கு இன்று சுக்கிரஹோரை அதிர்ஷ்ட ஹோரையாக அமையும். வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. இன்று சந்திராஷ்டமம் நாள் முழுவதும் உள்ளது. கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட ஹோரை குரு, வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை குரு, வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட ஹோரை சந்திரன், வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. துளாராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை சந்திரன், வணங்க வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி. சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை குரு, வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை சந்திரன், வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா கணபதி. சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை புதன், வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை சுக்ரன், வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஹோரை புதன், வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். சந்திராபலம் பூர்ணமாய் உள்ளது. இனி எண் கணித சாஸ்திர முறையில் பிறவி எண்ணுக்கொப்ப இன்றைய நாட்பலன்கள். இன்றைய நாள் 8-11-2024. பிறவி எண் 8, விதி எண் 9, கிழமை எண் 6. ஒன்றாம் எண்காரர்களுக்கு இன்றைய நிகழ்வுகளில் இன்பமும் துன்பமும் உண்டு. எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து சற்று விலகி இருக்கவும். இரண்டாம் எண்காரர்களுக்கு தடங்கல்கள் உண்டு, பொறுமை அவசியம். மூன்றாம் எண்காரர்களுக்கு திட்டங்களை செயலாற்றிட கடின முயற்சி தேவை. நான்காம் எண்காரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு எச்செயலையும் வெற்றியுடன் முடிக்கலாம். பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் உதவிகளை பெற முடியும். ஆறாம் எண்காரர்களுக்கு இன்று எச்செயலையும் வெற்றியுடன் ஆற்றி நிம்மதி காண முடியும். ஏழாம் எண்காரர்களுக்கு தடைகள் உருவாகும், பொறுமை அவசியம். எட்டாம் எண்காரர்களுக்கு எதிர்ப்பாளர்களின் கை ஓங்கும், பிறர் மூலம் உதவிகள் இல்லை. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு குறுக்கீடுகள் உண்டு. இருப்பினும் ஒருவாறு திட்டமிட்டபடி பணிகளை ஆற்றி வெற்றி காணலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.